Good morning students, welcome to Chennai IAS Academy. நம்ம நேற்று நைட்டே கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து ஒரு இது சென்ட் பண்ணியிருந்தோம். நாளைக்கு ஜெயிலருடைய நோட்டிஃபிகேஷன் வந்து வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நைட்டு அதாவது 12 மணிக்கே வந்து எப்பவுமே நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு காலையிலே வந்து நான் வந்து டெலிகிராம்லேயே உங்களுக்கு பிடிஎஃப் சென்ட் பண்ணிட்டேன். இப்போ அது குறித்த பிடிஎஃப் நிறைய பேருக்கு புரியாது, அது குறித்த ஒரு சின்னதான ஒரு விளக்கமான ஒரு வீடியோ தான். ஓகேங்களா? ஜெயிலர் நோட்டிஃபிகேஷன் ஆண்களுக்கு தனியா, பெண்களுக்கு தனியா. ஓகே, இதுல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சில லாபமும் கூட. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஆல்ரெடி ஒரு வேகன்சி இருந்ததுன்னா அதை வந்து பெண்கள் அதிகமாக வந்துடுறாங்கிற ஒரு சில பிரச்சனை இருந்தது. இப்போ இந்த எக்ஸாம்ல அந்த பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படின்னா ஜெயிலர் இது ஆண்களுக்கு தனியான ஒரு நோட்டிபிகேஷன், இது பெண்களுக்கு தனியான ஒரு நோட்டிபிகேஷன். இதுதான் ஆண்களுக்கு மெயில் கேண்டிடேட்டுக்கு ஒரு லாபம், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே ஓகே, இதுல என்ன ஒரு வித்தியாசமான மாற்றம் அப்படி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. The examination for this post shall be conducted OMR or computer based test. Okay, ஒன்னு OMR இருக்கலாம், அல்லது CBT கூட இருக்கலாம், ரெண்டு வகையிலையும் இருக்கலாம். ஓகேங்களா? அதிகபட்சம் CBT நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராசஸ் எல்லாமே வந்து விரைவாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஆஸ் யூஷுவல் வேகன்சி பார்த்துடலாமா? வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் டிசப்பாயிண்ட் தான். ஓகே, ரொம்ப கம்மியான வேகன்சி தான் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை ஒரு போஸ்ட் தான். ஓகேவா? அப்போ வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு 6 வேகன்சியும் பெண்களுக்கு வெறும் 2 வேகன்சி. ஓகே, நல்ல ஒரு சேலரி. ஓகே, கிட்டத்தட்ட ஸ்டார்டிங் பேவே, பேசிக் பேவே 37,000 கிட்ட வருது. அப்போ நீங்க கைக்கு வாங்குறது கிட்டத்தட்ட 45,000 கைக்கே வாங்குவீங்க. ஓகேங்களா? கிட்டத்தட்ட குரூப் 2 நியர் டு குரூப் 2 லெவலோடைய சேலரி தான். ஓகேங்களா? நல்ல ஒரு சேலரி. ஆனா என்ன, போஸ்டிங் மட்டும் 6 வேகன்சி. அந்த போஸ்டிங் வேகன்சி அதெல்லாம் பார்க்காதீங்க. ஓகேங்களா? கம்யூனிட்டி பேஸ்ட் பார்க்கும்போது ஜென்ரலுக்கு 2 வேகன்சி, ஆண்களுக்கு தனியா இருக்கும்போது பிசி அதுல பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி, அதுலயும் எம்பிசில பிஎஸ்டி மட்டும்தான் பாருங்க. அப்ப எம்பிசி இருக்கவங்களுக்கு ரிசர்வேஷன் இந்த தடவை கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எம்பிசி, அதுக்கப்புறம் எஸ்சி, அதுக்கப்புறம் எஸ்டி, எல்லாருக்குமே இந்த 3 பேருக்கும் தனியான ரிசர்வேஷன் கிடையாது. எம்பிசில யாரெல்லாம் பிஎஸ்டிஎம் டிகிரிலையும் பிஎஸ்டிஎம் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ரிசர்வேஷன். அப்போ எம்பிசில படிச்சவங்க இந்த எக்ஸாம் எழுதவே வேணாமா அப்படி நினைக்காதீங்க. எம்பிசில படிச்சவங்க, எஸ்சில படிச்சவங்க, எஸ்டில இருக்கிறவங்க நீங்க அதிக மார்க் எடுத்து ஜிடியில வரணும், ஜென்ரல் ட்ராக்னா வரணும். ஓகேங்களா? பிசிக்கு பிரச்சனை இல்லை, பிசிக்கும் தனியா 2 வேகன்சி இருக்குது. அவங்க பிஎஸ்டி எழுதுனா கூட அவங்க அதுக்குள்ள வந்துடலாம். ஓகேவா? அப்போ மொத்தம் கூடிய 6 வேகன்சி இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன். பெண்களுக்கு எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு ஒரே ஒரு வேகன்சி, எஸ்சிஏ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எஸ்சில ஏ பிஎஸ்டிஎம் ரொம்ப ரொம்ப அருமையான வாய்ப்புங்க. பெண்களாக இருந்து எஸ்சியாக இருந்து அதுல ஏல இருந்து பிஎஸ்டியும் படிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான, ரொம்ப ரொம்ப கட் ஆஃப் கம்மியா இருக்கும். நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த கேட்டகரியில இருந்து நீங்க எக்ஸாம் எழுதுறப்ப ரொம்ப கட் ஆஃப் கம்மியா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு மட்டுமே தனியா ஒரு போஸ்டிங் அலோகேட் பண்ணிருக்காங்க. இருக்கிற ஒரு கேண்டிடேட் அதுலயும் பிஎஸ்டியும் ரொம்ப கம்மியா இருப்பாங்க, அதுலயும் ஃபீமேல். ஓகே, அதனால ரொம்ப கம்மியா இருக்கும். இருக்கிறவங்க இந்த மாதிரி கேண்டிடேட் இருக்கிறவங்க கம்பல்சரி தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்க. எக்ஸாம் படிக்கிறீங்களோ இல்லையா அதை ரெண்டாவது விஷயம், நான் தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கான வேகன்சி தான் இது. ஓகே, மொத்தம் 2 வேகன்சி. நெக்ஸ்ட் எஸ், எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் இருந்து ஸ்டார்ட் ஆகுது. Date of notification last ambition வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் 13, கிட்டத்தட்ட 1 மந்த் டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா 22/12. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். டிசம்பர் மந்த் ஃபுல்லாமே டிஎன்பிஎஸ்சி ஸ்டடி வந்து ஹெவியான பிஸி தான். ஓகேவா? நவம்பர் 19 பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய குரூப் 1 எக்ஸாம். அப்புறம் நவம்பர் 20 பார்த்துக்கிட்டீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியோட பிசி எக்ஸாம் இருக்குது. அதனால வேற எந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ண முடியாது டிஎன்பிஎஸ்சியால. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீக்ல 22ஆம் தேதி அதே. ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ சம்திங் தான் வருது. ஓகே, 20 வந்து ஞாயிறு அப்படி சொன்னா 21 22 செவ்வாய்க்கிழமை தான் வருது அந்த லாஜிக். சாரி, இது வந்து டிசம்பர் மாசம்ல, சாரி டிசம்பர் மாசம் தான். ஓகே, டிசம்பர் மாசத்துல எந்த வித பிரச்சனையும் கிடையாது. நவம்பர் மந்த் நம்ம நினைச்சிட்டோம். ஓகே, டிசம்பர் மந்த்ல இந்த ரேட்டு டிசம்பர் வந்து ஃபுல் ஷெடியூல் தான். ஓகே, டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் அதனால இந்த ரேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. எனிவே எக்ஸாம் பேட்டர்ன் நான் சொல்றேன். ஓகேவா? இது சப்ஜெக்ட் ஸ்பெசிஃபிக் டிகிரி ஸ்டாண்டர்ட் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா Tamil eligibility cum scoring test SSLC. எல்லாருக்கும் இங்கிலீஷ் டெஸ்ட் கிடையாது, ஒரு சில பேருக்கு மட்டும் தான் இங்கிலீஷ் டெஸ்ட் இருக்குது. டிகிரி ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். ஓகே, அதில் பாருங்க, SC, SCA, ST, MBC, BC, BCM, அப்புறம் விடோஸ், இவங்க எல்லாரும் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. 59 வயசு இருந்தாலும் நீங்க எக்ஸாம் அப்ளை பண்ணலாம். நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எவ்வளோ வயசு இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. ஓசிக்கு மட்டும், அதாவது ஜென்ரல் டேனுக்கு மட்டும் ஏஜ் லிமிட் 32 அப்படிங்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. மேபி எம்எஸ்சி முடிச்சிருந்தீங்க, எம்எஸ்சி கிரிமினாலஜி முடிச்சிட்டீங்கன்னா 37 கொடுத்துருக்காங்க. ஓகே, எனிவே நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டீங்கன்னா yes, educational qualification. Educational qualification this is not a specific qualification. ஓகேவா? நார்மலாக எல்லாருமே அப்ளை பண்ணலாம். பாருங்க, degree, any degree awarded by any university recognised by UGC, அவ்வளோதான். ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணிடலாம். தயவு செஞ்சு எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. ஓகே, நான் அடுத்து ஒரு முக்கியமான தகவல் நான் கடைசி நான் சொல்றேன். ஓகே, பிசிக்கல் கண்டிப்பாக தேவைப்படுது. ஓகே, இதில் மட்டும் ஒரு சில பேருக்கு மட்டும் மேபி நெகட்டிவ் வரலாம். ஏன்னா ஜெயிலர் அப்படிங்கிற பட்சத்தில் ஜெயில் கைதிகளை அவங்க டீல் பண்ண வேண்டியது கட்டாயம் இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து பிசிக்கல் கிடையாது. என்ன அப்படின்னா அவங்களுடைய ஹைட் அண்ட் செஸ்ட் இது மட்டும் தான் பார்க்குறாங்க, வேற எதுவுமே கிடையாது. ஹைட் அண்ட் செஸ்ட் இந்த ரெண்டு விஷயம் தான். மேற்படி பார்த்தீங்கன்னா அதை லாங் ஜம்ப்பு, கயிறு ஏறுதல் அந்த மாதிரி எந்த விஷயமும் இதில் கிடையாது. ஓகே, ஹை பவர் கரெக்டாக இருக்கணும், ஸ்பெக்ஸ் போட்டிருக்க கூடாது, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகே, மேற்படி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே சேம் தான். எக்ஸாம் பேட்டர்ன் மட்டும் பார்க்கலாம். எஸ், முக்கியமான ஒரு பகுதி இதுதான், ஒரு எக்ஸாமினேஷன். அதை கவனிச்சுக்கோங்க. மொத்தம் ரெண்டு பேப்பர், பேப்பர் 1, பேப்பர் 2. ரெண்டு பேப்பரோட மார்க்ஸும் 300 மார்க்கு. இதோட மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா இங்க 150 மார்க்ஸ் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 150 மார்க்ஸ், இங்க 150 மார்க்ஸ் ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் சேர்த்தா இதுவும் 300 மார்க். அப்போ இது 300, இந்த பேப்பர் சேர்த்து 300 பிளஸ் 80 இன்டர்வியூ கண்டிப்பா இருக்குது. ஏன்னா குரூப் 2 லெவலோட போஸ்ட், அப்போ கம்பல்சரி இன்டர்வியூ அண்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்கும் போது அதுக்கு 80 மார்க். கிட்டத்தட்ட மொத்தமா 680 மார்க். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது நம்மளுடைய குரூப் 2 சிலபஸ் தான், வேற எதுவுமே கிடையாது. குரூப் 2க்கு நீங்க என்ன படிச்சீங்க? தமிழ் படிச்சீங்களா? தமிழ். அடுத்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் என்ன படிச்சீங்களோ அதே தான் ஜிஎஸ் பண்ண போறீங்க. ஆப்டிடியூட் எல்லாமே அதே தான். ஆனா எக்ஸ்ட்ரா நீங்க ஒரே ஒரு பேப்பர் படிக்கணும், பேப்பர் 1 சொல்லிட்டு. அந்த பேப்பர் 1 ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. நல்லா பாருங்க, ரொம்ப கஷ்டமே கிடையாது. Just constitution and human rights. சாதாரணமா நம்ம பாலிட்டியில படிக்க வேண்டிய விஷயங்களை பாதி கான்ஸ்டியூஷன் தான், பிரியாம்பிள் என்ன அந்த விஷயம் அதே தான் படிக்க போறோம். ஹியூமன் ரைட்ஸ் டாபிக் எக்ஸ்ட்ரா படிக்க போறோம். அது ஒரு டாபிக் இருக்குதா? அடுத்து பாருங்க, administration of union and states with special reference to Tamil Nadu. ஒண்ணுமே இல்லைங்க. யாரெல்லாம் குரூப் 2 மெயின்ஸுக்கு படிக்கிறீங்களோ அவங்களோட யூனிட் 2 பேப்பர் தான் இது. பாருங்க, நல்லா பாருங்க, இதே சிலபஸ் தான். சிலபஸ்ல நான் காமிக்கிறேன், இந்த பிடிஎஃப் கூட டெலிகிராம் இருக்கு, அதே பேப்பர் தான். அவங்க மெயின்ஸ் படிச்சாங்கன்னா இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதே நேரத்தில் ப்ரிலிம்ஸ் படிக்கிறது ஒண்ணுமே இல்லை. லட்சுமிகாந்த் ஒரு சில புக்ஸை படிச்சாலே போதும், ஒண்ணுமே கஷ்டம் கிடையாது. ஸ்டேட் லெஜிஸ்லேஷன், கவர்னர், உங்களை பத்தி தான் படிக்க போறோம். அடுத்து பாருங்க, சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ், இதுவும் அதே தான். ஓகேவா? இந்த மூணு இந்த எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸோடைய யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4, யூனிட் 5 அந்த பேப்பர் தான். பாருங்க, current issues national level, state level. அப்போ இங்கேயும் கரண்ட் அஃபேர்ஸ் வரப்போகுது, இங்கேயும் கரண்ட் அஃபேர்ஸ் வரப்போகுது. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் தனியாக. சார் இது மெயின்ஸ் பேப்பர் இல்லையே, டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் கிடையாது. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது அப்ஜெக்டிவ் பேப்பர் தான். ஓகேவா? இங்க கூட கொடுத்துருந்தேன். ஓகே, அப்ஜெக்டிவ் பேப்பர் தான் காமிக்கிறேன், சிலபஸ் காமிக்கும் போது எல்லாமே அப்ஜெக்டிவ் பேப்பர் தான், டிஸ்கிரிப்டிவ் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க ஓஎம்ஆர் தான் அல்லது சிபிடி டெஸ்ட் எழுத போறீங்க. அப்போ இது எல்லாமே நம்ம படிச்சதுதான், ஆல்ரெடி படிச்சு வச்சதுதான். புதுசா படிச்சாலும் படிக்கக்கூடிய அளவுக்கு எளிமையான விஷயம் தான், ஏதோ பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, 300 மார்க், இதுக்கும் பாத்தீங்கன்னா 300 மார்க். ஓகே, அப்போ எக்ஸாம் பேட்டர்ன் புரிஞ்சிடுச்சு. ரொம்ப கஷ்டமான எக்ஸாம் பேட்டர்ன்லாம் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்டரை பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் சென்டர் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸாமுக்கு வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் சென்டர் கிடையாது. நம்ம வேலூர் இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, சேலம், திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர், மதுரை, சென்னை இவ்வளோதான் இருக்குது. ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கல. மேபி சிபிடியா இருந்தால் அப்படிதான் வைப்பாங்க. ஓகே, சிலபஸ் வந்துருந்தாங்களா? சிலபஸ் பாருங்க, பேப்பர் 1க்கு நார்மலான சிலபஸ் தாங்க. நீங்க ரொம்ப கஷ்டம் நினைப்பீங்க பாதி பேர், ஒண்ணுமே இல்லை. பேப்பர் 2ல ஃபர்ஸ்ட் பேப்பர் 1ல first part constitution human rights, first part constitution. நீங்க பாலிட்டியில என்ன படிப்பீங்க, லட்சுமிகாந்த் என்ன படிப்பீங்களோ அதே தான். பாருங்க, historical background, making of constitution, challenge features, preamble, citizenship, fundamental rights, DPSP, amendment, basics of constitution, இது எல்லாமே கான்ஸ்டியூஷன் தான். ஓகே, ஹியூமன் ரைட்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா படிக்கணும். அதுக்கு கூட நம்ம வந்து கைட் பண்ணலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அப்போ இந்த எக்ஸாமுக்கு படிக்கணும் ஆசைப்படுறவங்க, நான் கடைசி சொல்றேன் இந்த பாயிண்டை, ஓகே நான் சொல்றேன். ஓகே, சிலபஸ் பாருங்க. ரெண்டாவது இது வந்து குரூப் 2 மெயின்ஸோடைய செகண்ட் யூனிட் தான், ஒண்ணுமே இல்லை, அதே தான். ஸ்டேட் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், இதெல்லாம் நம்ம பாலிட்டியில படிக்க வேண்டிய விஷயங்கள் தான். எக்ஸ்ட்ரா ஒரு சில விஷயங்கள் படிக்க போறோம், வேற எதுவுமே கிடையாதுங்க. மூணாவது சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ். இதுல poverty, sanitation, rural, CVC, Lok Adalat, ombudsman, CAG, illiteracy எல்லாமே நம்ம எங்க படிச்சிருப்போம்? பாலிட்டியில படிச்சிருப்போம். இங்கேயும் ஹியூமன் ரைட்ஸ் வருது பாருங்க, இங்கேயும் எஜுகேஷன் வருது, இங்கேயும் ஸ்கீம்ஸ் வருது, ரைட் டு இன்ஃபர்மேஷன் வருது, எல்லாமே நம்ம படிச்சதுதான். இது ரெண்டு கரண்ட் அஃபேர்ஸ், அவ்வளவு. ஓகே, இது பேப்பர் 1 சிலபஸ் ரொம்ப எளிமையானதான். பேப்பர் 2 உடைய சிலபஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி தான். ஓகேவா, இது ஜஸ்ட் எலிஜிபிலிட்டி மட்டும் தான். அதுல பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப பேசிக்கா இருக்குது பாருங்க, ரொம்ப பேசிக்கா தான் இருக்குது. ஓகே, நம்ம தமிழ் லிட்ரேச்சர் கூட கிடையாது, இலக்கியம் கூட கிடையாது. குரூப் 2 நான் சொல்லிட்டேன், குரூப் 2 உடைய சிலபஸ் கிடையாது. இது நார்மலா இருக்குது. ஓகே, ரொம்ப பேசிக்கா இருக்கக்கூடியது. ஓகேவா? இது குரூப் 2 உடைய தமிழ் சிலபஸ் மாதிரி கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் சூஸ் பண்றவங்களுக்கு இங்கிலீஷ். அடுத்து வாங்க, இது ஜிஎஸ் சிலபஸ். ஜிஎஸ் சிலபஸ் ஒண்ணுமே இல்லை, நம்ம நார்மலா என்ன ஜிஎஸ் இருக்குமோ அதே ஜிஎஸ் சிலபஸ் தான், வேற எதுவுமே பெரிய அளவுக்கு மாற்றம் கிடையாது. ஓகே, இதுதான் சிலபஸ். இந்த எக்ஸாமுடைய ப்ராசஸ் கொஞ்சம் வேகமா இருக்கும். ஏன் அப்படின்னா சிபிடி இருந்தால். ஓகே, எக்ஸாம் பாருங்க, எக்ஸாம் வந்து டிசம்பர் மாசம் இருக்குது. எக்ஸாமினேஷனோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டிசம்பர்ல இருந்து மேபி பிப்ரவரிக்குள்ள அவங்க ரிசல்ட் வெளியிடலாம். சிவி மார்ச் வந்துடும், கவுன்சிலிங் மார்ச்சுக்குள்ளேயே வந்து நீங்க ஏப்ரல் மேல போஸ்டிங்ல போய் உட்கார அளவுக்கு நல்ல ஒரு போஸ்ட். ஓகேவா? நான் கடைசி ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்ன விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா இருப்பாங்க. ஃபர்ஸ்டா இருக்கிறவங்க இந்த குரூப் 1க்கு அப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க, குரூப் 2 தவற விட்டுருப்பாங்க, குரூப் 4 தவற விட்டுருப்பாங்க, குரூப் 1க்கு அப்ளை பண்ணாம விட்டுருப்பாங்க. மேபி குரூப் 1 அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இந்த எக்ஸாம் கம்பல்சரி அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? பண்ணிட்டு எக்ஸாம் படிக்காதவங்க கூட இந்த எக்ஸாமுக்காக படிங்க. ஓகேங்களா? ஒண்ணுமே இல்லை, ஜிஎஸ் பேப்பர் அதே தான், தமிழ் பேப்பரை கொஞ்சம் வித்தியாசமானது, ஈஸியானது தான், ரொம்ப தமிழ் பேசிக். பேப்பர் 1 ரொம்ப கஷ்டம் கிடையாது, கஷ்டமே நினைக்காதீங்க. வேகன்சி மட்டும் கம்மி, அதை நீங்க பார்க்காதீங்க. நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான். அது ஜிடியில முதற்கொண்டு 2 வேகன்சி இருக்குது. அப்போ எல்லாருமே கம்பல்சரி படிக்கலாம். ஓகேங்களா? நம்மளோட இன்ஸ்டியூட்லையும் ஆல்ரெடி குரூப் 1 பேட்ச் போயிட்டு இருக்குது. Group 1 group 2 combine batch 1 year batch போயிட்டு இருக்கு. நீங்க தாராளமா இந்த எக்ஸாமுக்கு அது கூடயே நீங்க சேர்ந்து வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, நாங்க பேப்பர் 1க்கும் ஜஸ்ட் கைட் பண்றோம், தாராளமா கைட் பண்ண போறோம். மெயின்ஸுக்கு எழுதுறவங்க இதுலயும் தாராளமா பாத்தீங்கன்னா இதுல வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய குரூப் 2 குரூப் 1 பேட்ச், அந்த பேட்ச் ஜாயின் பண்றவங்களுக்கு கம்பல்சரி இதுக்குரிய மெட்டீரியல்ஸ் நம்ம தாராளமாக கொடுக்க தான் போறோம். ஓகேங்களா? நீங்க கண்டிப்பா ஜாயின் பண்ணணும் அப்படி பாத்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். அல்லாத பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, தாராளமா நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க. ஆன்லைன் கிளாஸ் ஆல்சோ இருக்குது. ஓகேங்களா? Thank you.